உங்களுக்கு பிடித்த சுவைகளில் நீங்கள் விரும்பிய தரத்தில் பொடரான் ரிங்ஸ்.
Samrat Aanmeeham நேயர்களுக்கு வணக்கம். வரக்கூடிய மகாளய அமாவாசை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு மகாளய அமாவாசை இருக்கு. ஸோ இந்த மகாளய அமாவாசையை தொடர்ந்து நமக்கு நவராத்திரியினுடைய ஆரம்பமும். இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது வந்து மகாளய அமாவாசையினுடைய சிறப்புகள். இந்த வருடம் இந்த மகாளய அமாவாசையில நமக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் வந்து நமக்கு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சந்திரனும் கேதுவுடன் சேர்ந்து அமாவாசை அன்னைக்கு சிம்மத்துல தான் இருக்கார். சூரியன் வந்து நமக்கு கன்னி ராசியில சஞ்சாரம் செய்தாலும் சந்திரன் அமாவாசைக்கு மறுநாள் தான் சந்திரன் வந்து சூரியனோட சேர்றார். ஸோ அமாவாசை திதி இருந்தாலும் சந்திரன் வந்து உத்திர நட்சத்திரத்துல சிம்ம ராசியில தான் கேதுவோட சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடம் வந்து இந்த மகாலய அமாவாசையில் புதன் வீட்டுல கன்னி ராசியில புதன் உச்சபலம் பெற்று சூரியன் வந்து புதனோட சேர்ந்து இருக்கிறார். இந்த புரட்டாசி மாசம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த மாசம். வைகுண்டத்திலிருந்து பெருமாள் வந்து பூலோகத்திற்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் இங்க இருக்கிறதுனால இந்த மகாலய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சந்திரன், சூரியன் மற்றும் புதன் கன்னிராசியில சஞ்சாரம் செய்து இந்த மகாலய அமாவாசையில பித்ருக்களின் ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு வருது. ஸோ பெருமாளும் பூலோகத்துல இருந்து பித்ருக்களும் பூலோகத்துல வாசம் செய்யக்கூடிய இந்த மகாலய அமாவாசை நமக்கு எல்லா விதமான பாபங்களும் தீர்ந்து புண்ணியங்கள் வரக்கூடிய ஒன்று. மகாலய அமாவாசையை நாம என்ன செய்யணும் ஆக்சுவலா மகாலய அமாவாசையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் ஓரம் நீர்நிலைகளில் அருகா நீர்நிலைகள் அருகாமையில் தான் நம்ம வந்து இந்த தர்ப்பணங்கள் செய்யறது ரொம்ப விசேஷம். அதனாலதான் ராமேஸ்வரம், திருப்புல்லானி, நமக்கு பூரி ஜெகநாதர், வர்க்கலா இந்த மாதிரியான இடங்கள்ல இந்த அமாவாசை தர்ப்பணங்கள் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கு. ஸோ உங்களால முடிஞ்சதுன்னா கடல் பக்கத்துல நீர்நிலைகள்ல கடல் ஓரத்துல நம்ம அன்றைய நாள்ல தர்ப்பணங்கள் கொடுக்கலாம். இந்த கடல் ஓரத்தில் நம்ம தர்ப்பணங்கள் கொடுக்கும் பொழுது, ஏன்னா கடலில் நீராடி நம்ம கடலோரத்தில் கொடுக்கக்கூடிய இந்த தர்ப்பணங்கள் வந்து பித்ருக்கள் வந்து ரொம்ப சந்தோஷம் அடைந்து அவங்க வந்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு உத்திர நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த உத்திர நட்சத்திரத்தில் நம்ம வந்து அந்த எள்ளும் தண்ணியும் அவளுக்கு நம்ம சேர்க்கறச்சே என்னென்ன ஆஹ் ஆத்மாக்கள் எல்லாம் பித்ருக்கள் எல்லாம் திருப்தி இல்லாமல் இருக்காளோ அந்த நட்சத்திரத்தின் வழியாக அவ வந்து வைகுண்டத்துக்கு போறா.
இல்லை வந்து அவங்க கைலாயத்துக்கு போறாங்க, அவங்களுக்கு வேண்டிய அவங்க சூரிய மண்டலத்துக்கு போறாங்களோ சந்திர மண்டலத்துக்கு போறாங்களோ, அவங்களுடைய மறுபிறப்புக்கு நம்ம வந்து ஒரு பாதையை வகுத்து கொடுக்குறோம். இவ்வளோ நாளா அவங்க அலைஞ்சிட்டு இருந்திருக்கலாம், அவங்க போறதுக்கு வழி தெரியாமல் இருக்கலாம். அந்த மாதிரியான பித்ருக்களை நம்ம வந்து கரை சேர்க்கறதுன்னு பேரு அவளை. அப்ப உத்திர நட்சத்திரத்துல சூரியனும் உத்திரத்துல இருக்கார், சந்திரனும் உத்திரத்துல இருக்கார். ஸோ சூரியனும் சந்திரனும் உத்திர நட்சத்திரத்துல அமாவாசை திதியோட சேர்ந்து இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம எள்ளும் தண்ணியும் அந்த பித்ருக்களுக்கு சேர்க்கறச்சே நம்ம வந்து அவளுக்கு வைகுண்டத்திற்கு வழி காண்பிக்கிறோம். ஸோ நல்ல புண்ணியம் பண்ண ஆத்மாக்கள் எல்லாம் சூரிய மண்டலத்துக்கு போறாங்க, மறுபிறவி எடுக்கக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாம் சந்திர மண்டலத்துக்கு போறாங்க. இந்த காரியத்தை நம்ம வந்து நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய குடும்பத்துல சுபங்கள் திரும்ப வருவதற்கு அடுத்தடுத்து கல்யாணம் வரும், அடுத்தது குழந்தை பிறக்கும். ஸோ குடும்பத்துல நமக்கு சந்ததி விருத்தி, அதே போல ரெண்டாவது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம். இந்த பித்ருக்கள் தான் வந்து நமக்கு குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு குலதெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களை நமக்கு வாங்கி தராங்க. ஸோ நீங்க பித்ரு காரியம் செய்தால் மட்டுமே குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். பித்ரு காரியம் செய்யாதவாளுக்கு குலதெய்வ அனுகிரகமும் கிடைக்கவே கிடைக்காது. அதனால இந்த மகாலய தர்ப்பணங்கள் எல்லாமே குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகமும் பித்ருக்களினுடைய ஆசீர்வாதமும் நமக்கு வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய அமாவாசையில இப்ப உங்களுக்கு வந்து தர்ப்பணம் பண்றதுக்கே ஆள் இல்லை, உங்களுக்கு பசங்க குழந்தைங்க கிடையாது, கணவரும் இல்லை. ஸோ இந்த மகாலய அமாவாசையில நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, யாராவது ஒரு அந்தணருக்கு, ஒரு பிராமணனுக்கு நீங்க அரிசி, வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், அப்புறம் வந்து பாசி பயறு, வெல்லம், இது எல்லாமே தானமாக கொடுக்கலாம். நீங்க வீட்டுக்கு கூப்பிட்டு அவளுக்கு வஸ்திர தானம், இந்த தானியங்கள், அப்புறம் தாவரங்கள், இது எல்லாமே நீங்க தானமாக கொடுத்து அவளுக்கு தட்சணையும் கொடுத்து அவ சங்கல்பிச்சு வாங்கிட்டு போவா. ஸோ ஜென்ரலா இதெல்லாம் பண்றச்சே நமக்கு நம்மளுடைய அந்திம காலம் வருது இல்லையா, நம்மளுடைய ஒரு அந்திம காலம் நம்ம இறக்கும் பொழுது நம்மளுடைய ஆத்மாவுக்கு எந்த விதமான தடமையோ தடங்களோ அல்லது த ஒரு தாமசமோ இருக்காமல் நமக்கு என்ன இருக்கோ நம்ம செய்த ஆஹ் பாப புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய ஆத்மா போய் சேரும். அது சூரிய மண்டலமோ சந்திர மண்டலமோ அடுத்த பிறவிக்கு நம்மளுடைய ஆத்மா வந்து தயாராகும். ஸோ இந்த மகாலய அமாவாசைங்கிறது பூரணமா நமக்கு ஒரு பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு வருது. இந்த மகாலய அமாவாசை முடிஞ்சு அடுத்தது நமக்கு தீபாவளி அமாவாசை வருது இல்லையா? ஸோ இந்த தீபாவளி அமாவாசையோட இந்த பித்ருக்கள் எல்லாம் என்ன பண்றா, பூலோகத்துல இருந்து திருப்பி பித்ருலோகத்துக்கு போறா. அதனால இந்த மகாலய அமாவாசைக்கு அடுத்தது நவராத்திரி ஒன்பது நாட்கள்.
ஸோ நம்ம குடும்பத்துல தெய்வங்களையும் பித்ருக்களையும் ஒன்னா நம்ம வந்து ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னா இந்த மகாளய அமாவாசை டைம்ல தான். இப்போ நீங்க கொலு வைக்கிறவங்களா இருந்தாங்கன்னா இந்த அமாவாசையில படியில வந்து கலசம் வைக்கிறதோ இல்லை பொம்மைகள் வைக்கிறதோ இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு தான் நம்ம அதையும் வந்து பண்றோம். மாலை அமாவாசையில நீர்நிலைகளில் அருகாமையில் நம்ம தர்ப்பணங்கள் கொடுக்கறது மிகவும் அவசியம். அன்றைய நாள்ல அந்தணனுக்கு போஜனம் சாப்பாடு போடணும், இல்லை தானியங்களை தானமாக கொடுக்கலாம். கண்டிப்பா ஒரு வஸ்திர தானம், ஆஹ் தானியங்களினுடைய தானம், அதே போல உங்களால முடிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு தட்சணை, இது எல்லாத்தையும் மகாளய அமாவாசையில தானமாக கொடுங்க. அதுக்கு பிறகு இந்த மகாளய அமாவாசையில நம்ம குலதெய்வத்தை வணங்குறது. ஸோ குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறதையும் நம்ம பித்ரு காரியங்கள் செய்த பின்னர் நம்ம குலதெய்வத்தையும் வணங்கலாம். ஒரு மகாளய அமாவாசையில நம்ம யாருக்கு ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்கணும்னா பித்ருக்களுக்கு தான். பித்ருக்களை வணங்கிய பின்னர் சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வணங்கலாம். இப்போ உங்க குலதெய்வம் உங்க ஊர்லயே இருக்குன்னா நீங்க போயிட்டு அன்றைய நாள்ல குலதெய்வத்திற்கு பொங்கல் வைக்கிறதோ சாமி கும்பிடுறதோ இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். வீடுகளில் செய்யறதாக இருந்தால் அமாவாசை அன்றைய தினத்தில் மாலை நேரம், காலையில பித்ரு காரியம் முடிச்சிடுறோம், சாயங்காலம் வந்து நீங்க உங்க குலதெய்வத்திற்கு தனியாக ஒரு தீபம் ஏற்றுவதோ குலதெய்வத்திற்கு வேண்டிய பூஜைகள் செய்வதோ குலதெய்வத்தை நினைத்து நம்ம வந்து வணங்குறதோ இது எல்லாத்தையுமே அன்றைய நாள்ல பண்ணலாம். கொலு வைக்கிறவங்க அன்னைக்கு கலசம் வச்சு நவராத்திரி ஆரம்பத்திற்கான அந்த பூஜைகளையும் மகாளய அமாவாசையில பண்ணலாம். அவசியம் அன்றைய நாள்ல ஒரு பெருமாள் ஆலயம் சென்று ஒரு துளசி மாலை போட்டு ஒரு துளசி அர்ச்சனை உங்க குடும்பத்திற்காக பண்ணியிருந்தாலும் பூரணமா நமக்கு பெருமாளின் அனுகிரகமும் அன்றைய நாள்ல கிடைக்குது. ஸோ இந்த முறை நமக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியனினுடைய அந்த நாள்லேயே அமாவாசை வர்றது வந்து திருப்தியாக இந்த பித்ருக்கள் எல்லாம் அவங்களுடைய ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாம இந்த மகாளய அமாவாசையில காலையில் பித்ரு காரியங்கள், தர்ப்பணங்கள், முன்னோர்களை வணங்குவது, மாலையில் நம்ம குலதெய்வத்தை வணங்குவது அப்படின்னு இந்த இரண்டையும் அன்றைய தினத்தில் நீங்க செய்யும் பொழுது எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைத்து உங்க குடும்பத்தில் என்றும் சுப காரியங்களுக்கு தடங்களே இருக்காது. என்ன நேயர்களே, இந்த பதிவுல மகாளய அமாவாசையினுடைய மகத்துவத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஹலோ,
லொகேஷன் வந்துட்டேன் சார்.
கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணப்பா.
சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியில் நீங்கள் அட்வான்ஸாக கேப் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுவோம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.